Friends, good evening. இன்றைக்கி நான் ஒரு கற்றாழை வகையை தான் ரீபாட் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து நான் அதுக்காக எடுத்திருக்க மண் கலவை. இதில் தோட்டத்து மண், கொஞ்சம் சாணகப்பொடி, கொஞ்சமாக கொக்கோ பிட்டு, கொஞ்சம் பாதி அளவு மணல், எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு அந்த செடிக்கு தேவையான தொட்டி அளவையும் எடுத்துக்கிட்டு தயார் பண்ணி இப்போ அதில் எல்லாத்துலேயுமே இந்த மண் கலவையை நான் எடுத்துக்கிறேன். முதல்ல 2-3 சின்ன தொட்டி இந்த பேசனும் தான் எடுத்திருக்கேன். கற்றாழைக்கு இந்த ரொம்ப பெரிய வேர் போகாது, ஆனால் கொஞ்சம் சாஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கணுன்றதுக்காக இந்த பேசன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம மாற்றி வைக்க போகிற கற்றாழை வகை இதுதான். இது வந்து நல்ல இளம் பச்சையில் நல்ல நடுவில் வெள்ளை கலர் கோடு வர மாதிரி கொஞ்சம் அரிய வகை கற்றாழை தான் இது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு சின்ன தொட்டியில் எவ்வளோ செடி வந்திருக்குன்ட்டு. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எடுத்திருக்கணும். எப்போவுமே ஒரு தொட்டியிலேருந்து செடியை நம்ம பிரிக்கும்போது தொட்டியிலேருந்து முழுசாக மண்ணை அப்படியே வெளியே எடுத்துட்டு தாங்க அந்த செடிகளை பிரிக்கணும். இது கற்றாழைக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை, வேர்கள் ரொம்ப இல்லாததுனால ஈஸியாக வந்துடும். ஆனால் மற்ற செடிகள் வந்து நம்ம வேர் வந்து கட்டாகாமல் மெதுவாகவே பார்த்து பிரிச்சுக்கணும். இப்போ நான் 2-3 பெரிய கற்றாழையை மட்டும் இந்த சின்ன தொட்டியில் முதல்ல எடுத்துக்கிறேன். இது வந்து நிழலில் வச்சு ரொம்ப வளர்க்கணுங்க. கொஞ்சம் நிழல் வேணும். ரொம்ப வெயிலில் வச்சிங்கன்னா கருகுன மாதிரி இதனுடைய தோகைகள்லாம் கருகி போயிடுது. அதனால இதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. தண்ணி நிற்கக்கூடாதுங்கிறதுனால மணல் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சின்ன சின்ன சைஸ் கத்தாழை எல்லாத்தையுமே இந்த பேசன்லேயே நான் ஒன்றாவே வச்சிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது பெருசானதுக்கப்புறம் நம்ம தனியாக பிரிச்சுக்கலாம். இது ஒரு 6 மாதம் ஆகும் எப்படியும் கொஞ்சம் பெருசாக வளர்கிறதுக்கு. அது வரைக்கும் இந்த பேசன்லேயே அது ரொம்ப அழகாக வளர்ந்துரும். தண்ணி கெட்டி நிற்காத மாதிரி இந்த கற்றாழையை நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப வெயிலையும் தாங்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் இந்த ஒரே பேசன்லேயே வச்சாச்சு. சின்னதாக இருக்கிறதுனால அதுலேயே நல்லா அழகாக வளர்ந்துரும். இதாங்க எல்லாத்தையும் இப்படி செட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.